வலி இல்லாமல் வாழ்வது சுகமல்ல. சுகம்ங்கிறது என்ன தெரியுமா? வலி இல்லாமல் வாழணும், நம்ம வேலையை யாராவது செய்யணும், நாம் செய்யக்கூடாது, ஜாலியாக இருக்கணும். ஜாலியாக இருக்கிறதுனாலே வலியே இருக்கக்கூடாது. வலி இல்லாத வாழ்க்கை தான் ஜாலியான வாழ்க்கை. வேலைக்கு போகக்கூடாது, விடுமுறைனா சந்தோஷப்படுறது, அப்போ அது கிடையாது. சந்தோஷமே வலிக்குள்ளே தான் இருக்குது. வலி நிறைந்த உலகில் தான் சந்தோஷமே இருக்குது. அதற்குள்ளே தான் உங்களுக்கு சந்தோஷத்தை நீங்கள் தேடணும். அந்த சந்தோஷம்தான் உங்களுக்கு நன்மை தரும். அந்த வலிக்குள்ளே, வலி நிறைந்த ஒரு வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கணும். உறவுகள்னால் ஏற்படுகிற பிரிவுகள், பொறாமைகள், பழி வாங்குதல்கள், சண்டைகள், இது ஒரு வலியை தரும். இதுக்குள்ளே தான் சந்தோஷத்தை தேடணும். சும்மா வந்து ஒரு தனிமையாக இருந்துக்கிட்டு யார்கிட்டையும் வந்து சண்டை கண்டை போடாமல் அதில் பேசாமல் இதுதான் சந்தோஷம், நான் அமைதியாக இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், இது சந்தோஷமே கிடையாது. இதில் வந்து ஒரு சவால்களே இல்லை. பிரச்சனைகளை கடந்து வரோம் பாருங்கள், அதுதான் வந்து சந்தோஷத்தை தரும். பிரச்சனைகளை பார்த்து பயந்துக்கிட்டு ஒதுங்கிக்கிட்டு, அதுபோல் உழைப்பதை பார்த்து உழைக்கிறத பார்த்து பயந்துடுறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, உழைச்சா உடம்புல வலி வரும், அந்த வலியை பார்த்து பயந்துக்கிட்டு வலி இல்லாத ஒரு வேலையை தேடுறது, வேலையில் இருக்கிற வலியை விரும்பாமல் இருப்பது, இதெல்லாம் வந்து நம்ம துன்பங்களுக்கு காரணமாக இருக்குது. சந்தோஷங்கிறது பார்த்தீங்களா, சந்தோஷங்கிறது அந்த வலிக்குள்ளே தான் இருக்குது. மனிதர்களுக்கான வாழ்க்கை, உயிரினங்களுக்கான அத்தனை உயிரினங்களுக்கான சந்தோஷமும் வலிக்குள்ளே தான் இருக்குது. வலியை சந்திக்காமல் நீ சந்தோஷத்தை சந்திக்க முடியாது. வலியை பார்த்து பயந்தால் உனக்கு சந்தோஷம் கிடைக்காது. இப்படிப்பட்ட ஒரு எவ்வளோ அற்புதமான ஒரு விதிமுறை பாருங்க. சந்தோஷங்கிறதே வலிக்குள்ளே தான் இருக்குது. அதனால் வலியை தேடுங்க, அதான் சந்தோஷத்தை தேடுவதற்கான வழிமுறை. மகிழ்ச்சியான வாழ்க்கை வலிக்குள்ளே தான் இருக்குது, வலிகளுக்குள்ளே தான் இருக்கிறது. அப்படின்னா நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தேடணுன்னா வலிகளை தேடுங்க, உழைக்கணும், தொடர்ச்சியாக உழைக்கணும். எளிதான ஒரு உழைப்பு, பாதுகாப்பான ஒரு உழைப்பு. அதுபோல் உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு வலி, காதலிக்கணும், நட்பு, உறவுகளில் வந்து கோபம், சண்டைகள், பிரிவு, பிரேக்கப்பு, இதெல்லாம் இருக்கும். இந்த வலிகளையே நீங்கள் உங்கள் மனசில் இருக்கணும், உடம்புல இருக்கணும். இது உங்களுக்கு உழைப்பதற்கான உற்சாகத்தை தரும். இல்லை எனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, யாருமே நான் லவ் பண்ணல அப்படின்லாம் இருந்தீங்கன்னா உங்கள் மனசில் உறவுகளால் ஏற்படுகிற வலி இருக்குல்ல, அது சுத்தமாக இல்லை. அப்போ நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. ஏன்னா அந்த உறவுகளால் ஏற்படுகிற வலிகள் தான் நாம் இந்த வாழ்க்கையில் போட்டி போடுவதற்கு தேவையான ஊக்கத்தை தரும், ஒரு உந்துதல். நாம் செய்கிற எல்லா வேலையும் ஒரு போட்டி தான். உடற்பயிற்சியாக இருக்கட்டும், நடைப்பயிற்சியாக இருக்கட்டும், எல்லாமே சாப்பிட்றதா இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், உடலுறவாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு போட்டி மனப்பான்மையில் தான் அது நடக்குது. ஒரு போட்டி போடுகிற உணர்வு தான் அதற்கு ஊக்கமாக இருக்கிறது வாழ்வதற்கு. அதனால் வலிகளை தேடி போங்க. வலியே இல்லை என் உடம்புல, என்னடா இது அப்படின்னு கவலைப்படுங்க. என்னடா என் உடம்புல வலியே இல்லை, சே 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 சே, அது அதனால தான் சந்தோஷமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்க. நான் சந்தோஷமே இல்லை வாழ்க்கையில், ஏன்னா என் உடம்புல வலியே இல்லை. வலிகளை தேடுங்க, அதான் சந்தோஷம் தேடுறதுக்கான வழி.